எனக்கு ரொம்ப தமிழ் பேச தெரியாது, ஆனாலும் நான் தமிழ்காரன். அப்பா வந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து செங்கம் ஊர் இங்கே வந்துட்டார், ஓடி வந்துட்டார். அதாவது வாழ்வாதாரம் தேடி இங்கே வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஸ்வீப்பராக சேர்ந்து அப்புறம் ஒரு மெசஞ்சர் ஆனார். நாங்கள் நாலு பசங்க. நான் வந்து இங்கே கனடாலேயே B A, M A, I A S brilliance I T I first class பண்ணி நூற்றி அறுபத்தேழு படம் அஞ்சு லாங்குவேஜில் ஃபைட் மாஸ்டராக பண்ணி ரெண்டு படம் ஹீரோ பண்ணியிருக்கேன். ரெண்டு படம் ரிலீஸ் ஆகி இன்னும் ரிலீஸ் ஆகலை. தமிழ்காரனாக இருந்து நான் கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால இங்கே கர்நாடகா பிராதேஷ் காங்கிரஸ் கமிட்டிக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு. My name is Doctor Yunus Jones. மேடையிலே உட்கார்ந்திருக்கும் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்பணிந்த வணக்கங்கள். தமிழன் என்பது என்னுடைய இருமாப்பு, அதுவே என்னுடைய கிரீடம். நான் புலவ புலவனும் அல்ல, நல்ல கவிஞனும் அல்ல. தமிழன் என்பது என்னுடைய இருமாப்பு, அதுவே என்னுடைய கிரீடம். நம் தமிழர்கள் அடிபட்டு உதைப்பட்டு குத்துப்பட்டு எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம தமிழை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் திரியிறாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் இன்றைக்கி அம்புங்க போய்கிட்டு இருக்குது நார்த் இந்தியா வரைக்கும். என்னென்னா பவர் கைக்கு இன்னும் வரல, அரசியல் பவர் இன்னும் கைக்கு வரல. அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த போராட்டம் தொடரும். எப்படி இவர் எம்ஜிஆர் எப்படியா பிரபாகரனை வளர்த்து விட்டாரோ அந்த மாதிரி வளர்க்க நான் தயாராக இருக்கேன். இப்போ இங்கே எம்எல்சிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம் மக்கள் கூனி குறுகி உடை உதைப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டி இருக்கிறார்கள். ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் கர்நாடகாவில் தமிழ்காரன் இருக்கானா. நான் பிறந்து சின்ன பையனாக இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே எனக்கு அரசியல். நான் படிச்சுக்கிறது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்டர்நேஷ்னல் லா. கன்னடாலேயே படித்தேன், இங்கிலீஷ்லேயும் படித்தேன். தமிழ் தெரியாது எனக்கு சரியாக, கூட்டி கூட்டி படிக்கணும். அவர் கொடுத்துருந்த ரொம்ப நேரமாக உட்காந்து உட்காந்து பார்த்தேன். வீட்டுக்கு போய் தான் ஒரு ரெண்டு ஹவர் எடுத்து படிக்கணும். ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, அம்பேத்கர் சொல்கிறாரு, இந்தியாவே தமிழா, இந்தியா மொத்தமே தமிழ்காரன் தானா, இந்தியாவே திராவிடனா, அப்புறம் தான் ஆரியம் வந்தான்.
இந்தி மொழியை திணிக்கின்றார்கள் நம் மீது. ஆச்சா, தமிழ் மொழியை உலகமெங்கும் திணிக்க வேண்டும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்தியா முதல் இந்தியாவே மொத்தம் தமிழ் பேசணும், போராடணும். சும்மா வராது, போராடணும். ஏன் போராடணும்? நம்ம மொழி தான் மூத்த மொழி, வேற எந்த மொழியே கிடையாது. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு, அரிய வாய்ப்பை கொடுத்ததுக்காக என்னுடைய நண்பர் தினகரவேல் அவர்களுக்கு நன்றி கூறி இங்கே வந்திருக்கின்ற எல்லாரையும் வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக எழுச்சியோடு உரையாற்றிய திரு ஜோன்ஸ் அவர்களுக்கு நன்றி. அவருக்கு என்ன உணர்வு இருக்கோ அதில் நமக்கு கொஞ்சம் குறைவாக குறைவாக இருக்காது. அந்த அளவுக்கு அதே உணர்வோடு இருந்தாலும் கூட நம்ம பாவேந்தர் சொன்னது போல கொலை வாழினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே அப்படிங்கிற மாதிரி ஐயா வேகத்தோடு இருக்கார். அவருடைய உணர்ச்சியையும் அவருடைய உணர்வையும் நான் மதித்து ஐயா அவர்கள் ஒளி மலரன் ஐயா அவர்களை வாழ்த்தி சிறப்பு செய்ய வருகை தருமாறு புலவர் கார்த்தியாயனி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐம்பெரும் ஆற்றல்கள் என்ற ஒரு அரிய நூலை இந்த மேடையில் வெளியிட்டு பெங்களூர் தமிழர்களாகிய எங்களை பெருமைப்படுத்திய தமிழறிஞர் தமிழியலன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெளியீட்டு விழாவை சிறப்பித்த பேராளுமைகளையும் வணங்குகின்றேன். திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றுடன் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று பாவேந்தன் கூறுவார். தமிழ் அறிவிய மொழி, தமிழ் அறிவியல் மொழி. அந்த மொழியே இந்த உடலின் கூறுகளை எவ்வளவு அழகாக பயன்படுத்தி அழகாக வெளிப்படுத்துகிறது என்பதை தொல்காப்பியம் உந்தி முதலா முந்துவழி தோன்றி ஒரு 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 மொழியை பேசுவதற்கு ஒரு மொழியை முயற்சியே வந்து உந்தி முதலா முந்து வழி தோன்றி வரும் அந்த காற்று பல் நாக்கு அன்னம் தொண்டை வழியாக எவ்வாறு அழகாக உருப்பெற்று ஒலியாக அந்த ஒலி ஒலிப்பு வகையினை வகைப்படுத்தி எழுத்து முறைகளை அழகாக சொல்கின்ற தொல்காப்பிய அடி தொட்டு அங்கிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த ஐம்பெரும் ஆற்றல்கள் என்ற இந்த நூல் நிறைய செய்திகளை உள்ளடக்கி வர இருக்கிறது. இன்னும் ஒரு பெரிய நூலுக்கு அது அடித்தளம் என்பதையும் இங்கே சொன்னீர்கள். மிக வேகமாக அதையும் நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். பல அரிய கருத்துக்கள் இலக்கியங்களிலே எடுத்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த இலக்கியங்கள் யாவும் நமது வாழ்வின் கண்ணாடி. ஒரு மிக எழுச்சிமிக்க ஒரு சமூகத்தினுடைய வெளிப்பாடுதான் நூல்கள், இலக்கியங்கள். ஒவ்வொரு நூலும் நமது சமூகத்தினுடைய அடிப்படை பண்பு, ஒழுக்கம், நாகரிகம், மேன்மை, வளமை அனைத்தையும் வெளிப்படுத்துவதாக இருக்கின்றன.
சங்க இலக்கியங்கள் இவை அனைத்துமே ஒரு மக்கள் எவ்வாறு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு என்பதை காட்டுகின்ற சான்று. இங்கே மணவிழா, இணையேற்பு விழா, பொன் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நமது நாயகர் ஐயா ஒளிமலரவன் ஐயா அவர்களும் அல்லி அவர்களும் ஒரு இலக்கிய நாயகர்களாக எனக்கு தோன்றுகிறார்கள். எந்த சமூகம் பண்பற்ற சமூகம் என்பதை வெளிப்படுத்துகின்ற அந்த கவிதைகளும் செயல்களும் வாழ்க்கையும் படம் பிடித்து காட்டுகின்றன. ஒளிமலரவன் ஐயா ஒரு கட்டத்தில் எனக்கு இவர்கள் இவர்களுடைய செயல்பாடுகள், ஒரு பல்திற ப தொண்டு செயல்பாடுகள் எல்லாம் என்னை உருவாக்கியது. என்னை கொண்டு போய் கரந்தை புலவர் கல்லூரியில், தமிழ் கல்லூரியில் என்னை கொண்டு போய் தமிழ் படிப்பதற்காக என்னுடைய தமையனார் என்னை சேர்த்தார். அவர் அவரோடு சேர்ந்து எனக்கு நிறைய அண்ணாங்க இருந்தாங்க. ஒளிமலரவன், தென்னவன், நீலகண்டன், இன்னும் வரிசைப்படுத்தலாம். இப்பொழுது தமிழ் சங்கத்தில் தலைவராக இருக்கக்கூடிய தாமோதரன் ஐயா, தீகோ ஐயா அவர்கள், இவர்கள் எல்லாரும் தான் முன்னோடிகள். கர்நாடகத்தில் தமிழ் எழுச்சிக்கும் தமிழ் உணர்வுக்கும் தமிழ் பண்பு வளர்ச்சிக்கும் தமிழ் நூல் மேன்மைக்கும் எல்லாத்துக்கும் காரணமாக அடித்தளமாக இருந்தவர்கள் அப்பொழுது இந்த இளைஞர்கள் தான். மேடைகளில் தந்தை பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரும் தேவநேய பாவாணர் அவர்களும் பெருஞ்சித்திரனார் அவர்களும் மொழி இலக்கிய அறிஞர்களும் மேடையேற்றி அழகி பார்த்தார்கள். அவர்கள் சான்றோர்கள் பேச்சுக்களை இங்கே மக்கள் திரண்டிருந்து கேட்டார். இவற்றையெல்லாம் முனைந்து ஆற்றிய தமிழ் பேரும் தொண்டர்களாக இருந்தவர்கள் தான் ஒளி ஐயா அவர்கள். நாங்கள் தமிழ் குடும்பமாக இருப்போம். அனைவரும் ஒற்றை ஆளாக வருவது. இப்போ நீங்கள் ஒற்றை ஆளாக வந்திருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க. உங்களுடைய துணைவியார், உங்களுடைய பிள்ளைகள், அதையெல்லாம் வந்து இந்த மாதிரியான கூட்டத்திற்கு அவர்களெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவங்க அவங்கள நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த கா அப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. எண்பதுகளில் குடும்பமாக ஒன்றிணைந்தோம். குழந்தைகளுக்கும் தெரியும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழணும், எதை பேசணும், எதை சொல்லணும், எதை இன்புறணும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். பாவேந்தருடைய பாடல் களஞ்சியமாக ஒளிமலரவனையா இருக்கிறார் என்றால் அதன் உடன் கூட இருந்து அவரை ஊக்கப்படுத்தி அதை கண்டு மகிழ்கின்ற அகமகிழ்கின்ற ஒரு அன்புடைய ஒரு இல்லத்தாளாக அல்லி அவர்கள். அல்லி அவர்கள் இந்த புறநானூற்றில் செவிலி வந்து நற்றாய்க்கு வந்து சொல்லுவாள். செவிலி நற்றாய்க்கு உன் மகள் அவள் திருமணம் செய்து போயிருக்கிறா, அவள் எப்படி இருக்கிறா அப்படிங்கிற செய்தியை நற்றாய்க்கு வந்து செவிலி சொல்றா. முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் களாது உடி குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தான் துளந்து அட்ட தீம்புளிப்பாகர் இனிது என கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தென்று ஒண்டுதல் முதலே என்று சொல்லுகின்றது குறுந்தொகை பாட்டில். அவ எப்படி மகிழ்வா அப்படிங்கிறதுக்கு அல்லி ஒரு உதாரணம். எதை தன்னுடைய வாழ்க்கையை உறவாக கொண்டார்கள் என்றால் தமிழ் உறவுகளைத்தான். தமிழ், தமிழ் இலக்கியம், தமிழ் பாடல்கள், தமிழ் நிகழ்ச்சிகள், தமிழ் உறவுகள், தமிழ் நண்பர்கள், தனித்தமிழ் எல்லாத்தையும் ஒரு நூலாக இணைத்து கட்டி கொண்டிருந்தது. இந்த குழுவில் வளர்ந்தவதான் நான். தனித்தமிழ் என்பதை பாவேந்தர் பாவிய கொத்துகளை கொண்டு வந்து கொடுத்தார். பாவிய கொத்து படிங்க, ஐயை படிங்க, இப்படியான நூல்களைத்தான் நாங்கள் முதல் முதலாக படிக்க ஆரம்பித்தோம். இப்படி நூல்களை அறிமுகம் செய்து வைத்த பேராளுமைகள் தான் இந்த தமிழ்ச்சங்கம் வளர்த்தெடுத்தது. பெங்களூர் தமிழ்ச்சங்கம், உலக தமிழ் கழகம், இவர்கள் எல்லாரும் செய்த ஒரு பெரும் தமிழ் கடலாக இருந்தது. அப்பொழுது இருந்த ஒரு இளைஞர்களுடைய எழுச்சி எல்லா நிகழ்ச்சிகளிலும் தென்படும். எல்லாம் இவங்கெல்லாம் வெறும் பாடகர்கள், இசையமுது பண்ணறிவர், பாணறிவர். பாரதிதாசனுடைய பாடல்களை அந்த நேரத்திலேயே இசையமைத்து பாடுகின்ற அழகான இசை வல்ல வல்லவர் அவர். ஒரு பெரும் கூட்டத்தை தன்னுடைய ஒளி, தன்னுடைய இசையால் கட்டி வைத்திருப்பவர். கடல் போல அந்த பெருக்கெடுத்து உணர்வு பிழம்பெடுத்து பாடுகின்ற அந்த பாடல்களுக்காக தன் உயிரையும் குலைத்து கொடுக்கின்றார். தன் தமிழை உயிராக உண்டு வாழ்கின்றவர் தான் இந்த இரண்டு பேர். இவர்கள் நமக்கு கிடைத்தது தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெரும் கொடை என்றுதான் நான் சொல்லுவேன். இவர்களை போல வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது அவங்க எடுத்துக்காட்டாக தான் இருந்தாங்க. நிறைய ரெண்டு ரெண்டு பேராக தான் எங்களுக்கு தெரிவாங்க எல்லாருமே. தமிழ் இப்போ ஒளினா அல்லி, அதுபோல் பூபதினா தமிழ், அப்படி ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்களுடைய இணையரோடு தான் இருப்பாங்க. தாமோதரனா கயல், இப்படி ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய மனைவி மக்கள் பெயரெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்படி குடும்ப குடும்பமாக கொண்டாடி தமிழை வளர்த்த பெரும் தகைமையர்கள் தான் இவர்கள். யாருக்கும் பின்னாடி ஒரு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்கிறாங்க. பின்னாடியெல்லாம் இல்லைங்க, முன்னால் முன்னால் அள்ளி இருந்தாங்க. அவங்க குழந்தைகளுக்கு சின்ன குழந்தையிலேயே அவங்களுக்கு பாரதிதாசன் பாடல்களை தான் சொல்லிக் கொடுத்தாங்க. துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அழகாக பாடுவாங்க. தாமரையும் முல்லையும் அவருடைய மக்கள். தாமரையும் முல்லையும் சங்கை முழங்கு என்ற பாடலுக்கு ஆடுவாங்க. சின்ன குழந்தையா இருக்கும், சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே பயிற்சி பெற்று ஆடுவாங்க. உள்ளத்துல தமிழ் எவ்வாறு ஊறியது, மக்களோட குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு எந்த வகையில் அவர்கள் உணர்வை கிளப்பினார்கள் என்றால் பாடல்கள் மூலமும் இசை மூலமாக. நாடகத்துல அரங்கேறி இவங்கள் ஆடுவார்கள். பிஎல் தமிழ் மன்றத்தில் முழுமையாக ஈடுபட்டு நாடக போட்டிகள் நடக்கும். அப்பொழுது அந்த நாடக போட்டிகளில் ஐடிஐ தமிழ் மன்றம், ஹெச்ஏஎல் தமிழ் மன்றம், பிஎல் தமிழ் மன்றம், இன்னும் பல மன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மன்ற பொறுப்பாளர்கள் எல்லாரும் நாடகத்தை மேடையேற்றுவாங்க. அந்த நாடக நாடகங்கள் போட்டி நாடகங்களாக இருக்கும். அப்பொழுது மேடை ஏறிய இவர்கள் எல்லாம் இவர்களெல்லாம் கலைஞர்கள், தியேட்டர் நடிகர்கள், இவங்க நாடக கலைஞர்கள் எல்லாரும் வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தில் நடிப்பாங்க. உரத்த குரல்ல அந்த அவங்க பேசுகிற உரையாடல், அதே உரையாடல்ல அந்த வீட்டில் இருக்க குழந்தைங்க கட்டில் மேலே ஏறி நின்றுட்டு பா பேசும். உன்னையே நீ அறிவாய் சாக்ரடீஸ், அன்புதான் இன்ப ஊற்று, அந்த அதெல்லாம் வந்து குழந்தைங்களும் அவங்கள பேச வைப்பாங்க. தன் வாழ்க்கையாலும் ஆட்டி வைத்த, வளர்த்த, வளர்த்தெடுத்த பெரும் தாயர்கள் தான் ஒளிமலரவன் அவர்களும் அல்லி அவர்களும். அவனும் அவளும் அன்பு ஒத்திருந்தால் இவர் துன்பம் நேர்கையில் அவர்க்கெனில் இவரும் துன்புறுவார், அவருக்கு எனில் அவளும் இன்புறுவார், அவளும் அவ்வாறே. இந்த சுவைமிக்க வாழ்வைத்தான் இந்த தூயோர் நவையற்ற காதல் வாழ்வென்று கழறினார். அக்காதல் சாதல் வரைக்கும் தலை தோங்கும். இந்த காதல் வாழ்க்கை தான் சாதல் வரைக்கும் தலை தோங்கும் என்று பாவேந்தர் கூறுவார். இதை தான் வந்து செவிலித்தாய் உடன்போக்கு போகின்ற உடன்போக்குக்கு அனுப்பிட்டா, தலைவியை உடன்போக்கு அனுப்பினா. அப்ப தலைவனிடம் இந்த செவிலித்தாய் சொல்றான், உன்னுடைய பேச்சை, உன்னுடைய வார்த்தையை, உன் நெடுநல் கூற்றை அப்படியே தழுவி வாழ்ந்தவர் தலைவி. நீ பேசியதை கேட்டாள், நீ சொன்னதை ஏற்றுக்கொண்டாள். எதை போல என்றால், பழையனூர் வீரன் ஒருவன், பழையனூர் அவன் கொங்கர்களுக்கு எதிராக போரிட்ட பழையனூர் வீரனின் வில் விழுந்து தெறிக்கின்ற அம்பானது ஒரு நாளும் குறி தப்பாது. பழையனூர்காரன் எய்த அம்பு ஒரு நாளும் எப்படி குறி தப்பாது பகைவர்களை வெல்லுமோ அது போன்று உறுதியாக உன்னுடைய பேச்சை நம்பினாள் என்று ஒரு வரலாற்று செய்தியோடு கூறுகின்ற அந்த செவிலி, நீ அவளை அழைத்து கொண்டு செல்கிறாய், நாங்கள் இதுவரை அவளை வளர்த்தோம், நீ அழைத்து கொண்டு செல்கிறாய், இனி அவளுக்கு அவளுடைய அழகான இளமை மாறி முதுமை உற்றாலும், அவளுடைய இளமை மடத்தனம் மடமை மாறி அவள் முதுமை உற்றாலும் நரை கூடினாலும் அவளை நீ கடைசி வரைக்கும் அன்பு செலுத்துதல் மாறக்கூடாது. பிழையாது உன் நல்மொழி தேறிய அவளை நீ பழையன் வேல் வாய்த்தன்ன நின் பிழையா நல்மொழி தேறிய இவளுக்கு கொற்றச்சோழன் கொங்கற்பணியன் வெண்ணாட்டு வெண்கோட்டு யானை பேர்கிழவன் என்று சொல்லுகிற அந்த பாடல்ல நீ அவளுடைய கைவிடாமல் அவளோடு அன்போடு வாழ்வாயாக என்று வாழ்த்துகின்ற அந்த செவிலித்தாய் அந்த பெண்ணுக்கு கூறுவான். அந்த தலைவனுக்கு உடன்போக்கில் போகின்ற அவளுக்கு சொல்லுவான், நீ முதுமை வரைக்கும் அவளோட அன்பு காட்டுவதுதான் உண்மையான காதல் என்பதுதான். இந்த காதல் வாழ்க்கை என்பது ஒருவரை ஒருவர் சாகாமல் தடுப்பது, ஒருவரை ஒருவர் வாழ வைப்பது. எனக்கு என்ன வேண்டும்? முதியோர் காதல்ல சொல்றார், எனக்கு என்ன வேண்டும், அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே என்று சொல்லுகின்ற போது அதில் இருக்கக்கூடிய பேரன்பு என்ன? ஒருவருக்கொருவர் ஏற்கின்ற அந்த பேரன்பு. இவர்கள் நமக்கு சொந்தமானவர்கள், இந்த சமூகத்தின் கொடைகள். இவர்கள் நாம் தலைமேல் வைத்து வணங்குகின்ற வாழ்த்துகின்ற பேராற்றல் பெருந்தகைக்கு உடையவர்கள். அவர்கள் இருவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
திரு ஒளிமலரவன், திருமதி அல்லி மலரவன் ஆகிய இணையரின் மன்றல் விழாவையும் இணைத்து செய்கின்ற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் முத்துமணி நன்னன் அவர்களுக்கும் ஐயா மதியழகன் அவர்களுக்கும் பொருளை கணக்கிட்டு இப்படிதான் செலவு செய்ய வேண்டும் என்று செலவு செய்து கொண்டிருக்கின்ற ஐயா தினகர வேலு அவர்களுக்கும் சங்கத்தினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கின்ற அனைவருக்கும் கர்நாடக மாநில தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர் நான் என்ற வகையிலும் இந்த சங்கத்தின் மீது பற்று கொண்டு இருக்கின்ற வகையிலே மேலும் பல நிகழ்வுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காலையில் நூலை வெளியிட்டிருக்கின்ற நூலாசிரியர் ஐயா தமிழ் ஏலன் அவர்கள், அவரும் நானும் சென்னையில் தமிழ் அரண் என்று கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய நிகழ்ச்சியில் அவரும் நானும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அங்கே செயல்பட்டோம். அதன் பிறகு ஒரு இரண்டு மூன்று மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்களை நாள்தோறும் நான் புலன வாயிலாக அவர்களை பின் பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நேரடியாக சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் இணையருக்கு பாராட்டு செய்வதற்கு முன்பு இந்த திங்கள் பதிமூன்றாம் பக்கல் என்று பாவன பாட்டரங்கம் நடைபெற்றது. அந்த பாவன பாட்டரங்கத்தில் இணையர் இருவருக்கும் பாராட்டு செய்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தோம். இதே திங்களில் மீண்டும் இன்று அவர்களை பாராட்டுகின்ற வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பை ஐயா முத்துமணி நன்னன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இணையர் அவருக்கும் காலையில் நூல் வெளியிட்டிருக்கின்ற ஐயா தமிழ் ஏலன் அவர்களுக்கும் இந்த சங்கத்திற்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொண்டு டி க தாமோதரன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு, ஏன் பிறந்த நாள் கொண்டாடுகின்றார்கள், ஏன் திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் என்று எண்ணும் பொழுது இந்த விழாவின் சார்பாக ஒவ்வொருவரும் மேலும் அவர்களை பாராட்டும் பொழுது, அவர்களை வாழ்த்தும் பொழுது அவர்களுக்கு ஊக்கத்தை அளித்து மேலும் அதைவிட பன்மடங்கு செயலாற்ற வேண்டும், செயல்பட வேண்டும், தொண்டாற்ற வேண்டும் என்ற ஊக்கத்தை வழங்குவதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நிறைவாக ஏற்புரை வழங்குமாறு ஐயா ஒளிமலரவன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிறைவாக ஒரு பாடலையும் பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சான்றதனை எண்ணி புறப்படுங்கள். மாகுண்டத்தோடும் மணிமார்பும் தூங்காத நல்லுணர்வும் சான்ற துணையாம் நமக்கு. அன்பு தமிழ் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நன்னாளில் எமக்கு இந்த ஒரு வாய்ப்பினை, எங்களை வாழ்த்தும்படியான வாய்ப்பினை இந்த கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் வழங்கியமைக்கு மிக்க நன்றி. நான் பெங்களூரிலே பிறந்து பெங்களூரிலே வளர்ந்து கர்நாடகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் திருக்குறள் போட்டிகளை நடத்தி அதற்கு அந்த வாய்ப்பினை தந்த நான் நினைவுபடுத்துவேன் அவர்களெல்லாம். குறள் அன்பன் என்னும் சண்முகம் ஐயா அவர்களால் கர்நாடகத்தில் இருக்கின்ற எங்கெங்கு தமிழ் பள்ளிகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் திருக்குறள் போட்டிகள், ஒவ்வொரு வகுப்புக்கும் போட்டி, அதை போன்று ஒரு ஐந்து ஆண்டு காலம் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் சென்று போட்டிகளெல்லாம் நடத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் பெங்களூர் தமிழ் சங்கம் நான் போக விரும்பாத ஒரு சங்கம் பெங்களூர் தமிழ் சங்கம். அந்த காலகட்டத்தில் அது போன்று இருந்தது. துவக்க காலத்தில் நாங்கள் தனியாக ஒரு பத்து பேர் ஒரு சிறிய அறையில் தொடங்கியிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த பத்து பேருடைய இதுதான் இல தமிழ் இலக்கிய மன்றம் என்று தொடங்கினோம். அதிலே கருணாசுந்தரம் அம்மையார், மகாராணி கல்லூரி பேராசிரியர், நிகழ்ச்சி நடத்தி தமிழ் இலக்கிய மன்றம் தோன்றியது. தமிழ் இலக்கியத்திலும் என்று உலகத்தமிழ் கழகத்தை துவக்கினோம். அந்த உலகத்தமிழ் கழகம்தான் தனித்தமிழை வளர்ப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. அதற்கு முந்தைய நாங்கள் தனித்தமிழுக்கு வந்துவிட்டோம். ஏனென்றால் திரு ராசேந்திரன் ஐயா அவர்கள் டவுன் ஹாலில் ஒரு விழா நடத்தினார்கள். தம் தனித்தமிழ் மாநாடாவை நடத்தினார். அதில் தேவநேய பாவாணர் ஐயாவை முதல் முறை சந்திக்கின்றோம். அந்த சந்திப்பிலே தான் எங்களுக்கு தனித்தமிழுங்கிறது ஒன்று, அது தூய தமிழ் என்றெல்லாம் சொல்வார்கள். தூய தமிழ் என்பது தமிழ் அல்ல, அதனால் தனித்தமிழ் என்று அன்றைக்கு பெருஞ்சித்திரனானி நூலை வாங்கி படிக்க தொடங்கியதிலிருந்து அன்று தொடங்கியது இன்று வரைக்கும் தனித்தமிழிலே பயின்று கொண்டிருக்கின்றோம். சில அரசியல் காரணங்களால் தமிழ் சங்கத்தில் நுழைஞ்சோம். அதுக்கு முந்தி தமிழ் சங்கத்தில் இயங்கவே பிடிக்காது. அப்படி இருந்தவர்கள் தமிழ் சங்கத்தையே முழுமையாக எடுத்து இன்று தனிமை தமிழ் சங்கம் முழுமையாக தனித்தமிழை தனித்தமிழோடு ஊற்று இதழெல்லாம் தனித்தமிழோடு வருகின்றது என்றால் அது ஊதாக்காவனுடைய தனித்தமிழ் ஆட்கள் புகுந்ததினால் வந்த ஒரு தனித்தமிழ் இதழாக ஊற்று இதழ் தொடங்கி வந்து வந்து கொண்டிருந்தது. நாங்களும் செம்பருத்தி என்ற நூலை நடத்தினோம். அதைத் தொடர்ந்து பல நூ நூல்களை மாங்கோயில் இது போன்ற நூலெல்லாம் தங்கவயல் எழிலன் அவர்கள் நடத்தினார்கள். இதை போன்ற நிலைகளில் நாங்கள் தமிழ் தமிழை வளர்த்தாலும் எங்களுடைய இல்வாழ்விலே அடியெடுத்து வைத்த பின் நம் குடும்பம் என ஒன்று உருவாகி குழந்தைகள் பிறந்து அவர்களும் வேகமாக வளர்ந்து விட்டார்கள். பள்ளி கல்லூரி என அவர்களுக்கு பிடித்த கல்வியை கற்று அவர்களது எதிர்கால திட்டங்களை தீர்மான நிலைக்கும் வந்துவிட்டார்கள். நாம் எல்லோரும் சிறியதாக முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த கால் வயதுக்கேற்ற சிறிய சிறிய உடல் நோய்கள் நமக்கு இருத்த இருந்த போதும் உடல் நலத்தை பேணி நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். வாழ்ந்த வாழ்வை திரும்பி பார்க்கும்போது மலைப்பாக இருக்கின்றது. எத்தனையோ மகிழ்ச்சிகள், நகைச்சுவைகள், எத்தனையோ துன்பங்கள், கண்ணீர் துளிகள், ஏமாற்றங்கள், கோபங்கள் என்றும் எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட்டோம். இவற்றையெல்லாம் கடந்து வந்தோம் என்றாலும் எனக்கு இவற்றை எல்லாவற்றையும் இன்ப துன்பங்களை பொது வாழ்க்கையில் நான் என்னுடைய வாழ்க்கை நிலை இந்த அளவுக்கு பண்பாடோடு அமைந்தது என்றால் அதற்கு பாவேந்தரின் விளக்கு தான். என்றைக்கு குடும்ப விளக்கை படித்தேனோ அதன் பின்னால் நடந்த அனைத்து திருமணங்களுக்கும் குடும்ப விளக்கையே நான் பரிசாக, அந்த மூன்று புத்தகங்களையும் பரிசாக கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த குடும்ப விளக்கின் வாழ்வை வாழ்விலும் கடைபிடிக்க வேண்டும் என்ற நிலையிலே பொது வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் நான் தனித்தனியாக பார்க்கவில்லை. அதை என்னோடு நிலைநிறுத்தி தான் என்னுடைய ஆரம்ப கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தொடங்கிய பொது வாழ்க்கை என்று இரண்டாயிரத்து மூன்றிலே நிறுத்தி கொண்டேன். நிறுத்தி கொண்ட பின்னாலே ஒரு என்னுடைய நம்ம இருண்ட காலம் என்று தமிழர்களுடைய வரலாற்றில் ஒரு இருண்ட காலத்தை குறிப்பிடு. உண்மையில் அது இறந்த காலமும் அல்ல, நம்மை வந்தேரிகள் அதை இருண்ட காலம் என்று வரலாற்றினை மாற்றி அமைத்தார்கள். அதை போல என்னுடைய வாழ்வும் இருண்ட காலமாக இருந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் வெளி உலகுக்கு அது இருந்த காலம்தான். தொழிலகத்திலிருந்து வெளியேறும் பொழுது எல்லாரும் அதை உனக்கு நேரம் சரியாக போய்விடும், பாட்டு பாடிக்கொண்டிருப்பாய், புத்தகம் படித்து கொண்டிருப்பாய் அப்படின்றெல்லாம் சொன்னார்கள். ஆனாலும் எனக்கு அந்த இருட்டிலிருந்து வெளிச்சத்தை கொண்டு வந்தது நம் தங்கை காத்தியாயினி அவர்கள் பாரதியார் பாரதிதாசனுடைய பாவேந்தர் நூல் வெளியீடு, பாவேந்தர் நூல் பற்றி உரையாடல், இதையெல்லாம் திரு முத்துமணி நன்னனையா அவர்கள் தொடங்கி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னால் தான் திரும்பவும் நான் வெளியில் எல்லோருக்கும் காண ஆரம்பித்தேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எந்தெந்த கூட்டங்கள் நடக்கின்றதோ அதனுடைய இணைப்பு வந்தால் உடனே கலந்து கொள்வேன். இப்படி தான் என்னுடைய பொழுதுகள் இப்பொழுது தமிழோடு போய் கொண்டிருக்கின்றது. இறுதியாக எனக்கு இங்கே வாழ்த்து நிறைய வந்த அனைவருக்கும் வாழ்த்துகளும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு பாடலை. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா, நல் அன்பிலா நெஞ்சில் தமிழ் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா, கண்ணே அல்லல் நீக்க மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா.
வன்பும் இனிமையும் சூழும் நாட்டிலே வாழ்வில் உணர்வு சேர்க்க, எம் வாழ்வில் உணர்வு சேர்க்க நீ அற்றை நட்டமிழ் கூத்தின் முறையினால் ஆடி காட்ட மாட்டாயா கண்ணி, ஆடி காட்ட மாட்டாயா. புறமிதென்றுமே நல்லகமிதென்றுமே புலவர் கண்ட நூலின் தமிழ் புலவர் கண்ட நூலின் நல் திறமை காட்டி உனை இன்றைய உயிர் செல்வமாக மாட்டாயா, தமிழ் செல்வமாக மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா.